ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி முதல் 10, எட்டாம் திருமொழி. Kongkalarndha திருவேங்கடம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. Kongkalarndha மலர் குருந்தம் உசித்த கோவலன் எம்பிரான் சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட தாமரை கண்ணினேன் பொங்கு புள்ளினை வாய்ப்பிளந்த புராணர் தம்மிடம் பொங்குநீர் செங்கயல் திளைக்கும் சுனை திருவேங்கடம் அடை நெஞ்சமே. Kongkalarndha மலர் குருந்தம் உசித்த கோவலன் எம்பிரான் சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட தாமரை கண்ணினேன் பொங்கு புள்ளினை வாய்ப்பிளந்த புராணர் தம்மிடம் பொங்குநீர் செங்கயல் திளைக்கும் சுனை திருவேங்கடம் அடை நெஞ்சமே. பள்ளியாவது பாற்கடல் அரங்கம் இரங்க வன்பேய்முலை பிள்ளையாய் உயிருண்ட எந்தை பிரானவன் பெருகும் இடம் வெள்ளியான் கரியான் மணி நிறவண்ணன் என்றெண்ணி நாள்தோறும் தெள்ளியார் வணங்கும் மலை திருவேங்கடம் அடை நெஞ்சமே. பள்ளியாவது பாற்கடல் அரங்கம் இரங்க வன்பேய்முலை பிள்ளையாய் உயிருண்ட எந்தை பிரானவன் பெருகும் இடம் வெள்ளியான் கரியான் மணி நிறவண்ணன் என்றெண்ணி நாள்தோறும் தெள்ளியார் வணங்கும் மலை திருவேங்கடம் அடை நெஞ்சமே. நின்ற மாமருது இற்று வீழ நடந்த நின்மலன் நேமியான் என்றும் வானவர் கை தொழும் இணைய தாமரையடி எம்பிரான் கன்றி மாரி பொழிந்திட கடிது ஆநிரைக்கு இடர் நீக்குவான் சென்று குன்றம் எடுத்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
பார்த்தற்காய் அன்று பாரதம் கை செய்திட்டே வென்ற பரஞ்சுடர் கோத்து அங்கு ஆயர்தம் பாடியில் குரவை பிணைந்த எம் கோவலன் ஏத்துவார் தம் மனத்துள்ளான் இடவெந்தை மேவிய எம்பிரான் தீர்த்த நீர்த்தடஞ்சோலை சூழ் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. வன்கையான் அவுணர்க்கு நாயகன் வேள்வியில் சென்று மாணியாய் மண்கையால் இறந்தான் மராமரம் ஏழும் எய்த வலத்தினான் என் கையான் இமயத்துள்ளான் இருஞ்சோலை மேவிய எம்பிரான் தின் கைமா துயர் தீர்த்தவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. என் திசைகளும் ஏழு உலகமும் வாங்கி பொன் வயிற்றில் பெய்து பண்டுவோர் ஆலிலை பள்ளி கொண்டவன் பால்மதிக்கு இடர் தீர்த்தவன் ஒன்திரள் அவுணன் உரத்துதிர் வைத்தவன் ஒள் எயிற்றொடு தின்திரள் அறியாயவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. பாரும் நீரெறி காற்றினோடு ஆகாசமும் இவை ஆயினான் பேரும் ஆயிரம் பேச நின்ற பிறப்பிலி பெருகும் இடம் காரும் வார்பனி நீள் விசும்பிடை சோறு மாமுகில் தோய்தர சேரும் வார்பொழில் சூழ் எழில் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. அம்பரம் அனல் கால் நிலம் சலமாகி நின்ற அமரர் கோன் வம்புலா மலர்மேல் மலிவட மங்கை தன் கொழுநன் அவன் கொம்பின் அன்ன இடை மடக்குற மாதர் நீலிதனந்தொறும் செம்புணம் அவை காவல் கொள் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. பேசுமின் திருநாமம் எட்டெழுத்தோம் சொல்லி நின்று பின்னரும் பேசுவார் தம்மை உய்ய வாங்கி பிறப்பறுக்கும் பிரானிடம் வாசமாமலர் நாறுவார் பொழில் சூழ் தரும் உலகுக்கெல்லாம் தேசமாய் திகழும் மலை திருவேங்கடம் அடை நெஞ்சமே.
பேசுமின் திருநாமம் எட்டெழுத்தோம் சொல்லி நின்று பின்னரும் பேசுவார் தம்மை உய்ய வாங்கி பிறப்பறுக்கும் பிரானிடம் வாசமாமலர் நாறுவார் பொழில் சூழ் தரும் உலகுக்கெல்லாம் தேசமாய் திகழும் மலை திருவேங்கடம் அடை நெஞ்சமே. செங்கையல் திளைக்கும் சுனை திருவேங்கடத்துறை செல்வனை மங்கையர் தலைவன் கலிகன்றி வந்தமிழ் செஞ்சொல் மாலைகள் சங்கையின்றி தரித்து உரைக்க வல்லார்கள் தஞ்சமதாகவே வங்கமா கடல் வையங்காவலராகி வான் உலகு ஆள்வரே. செங்கையல் திளைக்கும் சுனை திருவேங்கடத்துறை செல்வனை மங்கையர் தலைவன் கலிகன்றி வந்தமிழ் செஞ்சொல் மாலைகள் சங்கையின்றி தரித்து உரைக்க வல்லார்கள் தஞ்சமதாகவே வங்கமா கடல் வையங்காவலராகி வான் உலகு ஆள்வரே.